அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய திருமண தடைகள், திருமணம் தள்ளி தள்ளி சென்று கொண்டிருப்பது, திருமணத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான குறைபாடுகள், குழப்பங்கள் அனைத்திற்குமே ஜாதக தோஷம் காரணமா அல்லது கிரகநிலைகளின் பார்வையா அல்லது அம்ச கட்டமா என்பதை ஆராய்ந்து பார்த்து அதில் எவற்றில் தோஷம் இருக்கிறதோ அவற்றை சரி செய்யும் போது திருமண வாழ்வு நிச்சயமாக மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருப்பவர் ராசியின் அதிபதியான சந்திரன். சந்திரன் பொதுவாகவே கடகராசிக்காரர்களுக்கு மிக துல்லியமாக சிந்தித்து செயலாற்றக்கூடிய மதிநுட்பத்தை கொடுக்கிறாருங்க. அடாவடியாக செயல்படாமல் எதையும் நிதானமாக கடைபிடிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாழ்வில் உண்டு. எனவே எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் மதிநுட்பத்தை பயன்படுத்தி அவற்றில் இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கி மங்கள பாக்கியம் பெறுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பெரும்பாலும் தடைகளை சந்திப்பதற்கான சூழல் செவ்வாய், சுக்கிரன், ராகு, கேது, சனி போன்ற கிரகநிலைகளால் ஏற்படுகின்றன. இந்த கிரகநிலைகளுக்கு நட்பு கிரகமாக பெரும்பாலும் செயல்படுகிறாருங்க சந்திரன். மட்டுமல்லாது இணையான பலத்தையும் செலுத்துகிறார். எனவே பல தடைகள் இருந்தாலும் அவற்றை நிவர்த்தி செய்து இல்வாழ்வை சிறப்பாக அமைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாகவே மக்களுடைய மனதில் திருமண தடை என்று வந்துவிட்டால் அதற்கு நிச்சயமாக ஜாதக தோஷம்தான் காரணம் என்று பொதுவாகவே நம்பப்படுகிறது. இருந்தாலும் கூட ஜாதகங்களில் தோஷம் இல்லை என்றாலும் கூட அம்ச லக்கணத்தில் தோஷம் ஏற்படும் போது சில தடைகளை சந்திப்பதற்கான சூழலும் உண்டு. எனவே எந்த இடத்தில் தடைகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்வதால் திருமண தடைகள் நிச்சயமாக நீங்கும். பொதுவாக மக்கள் மனதில் இருக்கக்கூடிய இந்த ஐயத்தை விலக்கி கொண்டாலே தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கும் யோகம் கிடைக்கும். பொதுவாகவே ஜாதகம் என்று பார்க்கப்பட்டாலே அதில் மிக முக்கியமானது திருமண பொருத்தமும் திருமண தடைகளை பற்றிய தோஷமுமாக தான் இருக்கிறது. ஏனென்றால் இளைஞர் இளைஞிகளுக்கு இப்போதெல்லாம் எளிதாக திருமணம் நடப்பதில்லை. நம்மிடம் வரக்கூடிய பல ஜாதகங்களை ஒப்பிட்டு பார்த்து அதில் சிறந்த வரனை தேர்வெடுப்பது என்பது கடினமான ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பெரும்பாலும் திருமணம் தாமதமாகிறது. அது மட்டுமல்லாது அப்படி தேர்ந்தெடுத்த ஜாதகத்தில் தோஷங்கள் இருக்கும்போது அவற்றை பரிகாரம் செய்து முடிக்க வேண்டும். அப்படி செய்து முடிக்கும் போது வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும் என்று இந்த பரிகார தோஷங்களையும் நிவர்த்தி செய்கின்றனர். இது ஒரு வகையில நாம் பார்க்கும்போது உளவியலாக இந்த திருமணத்தில் தடை ஏற்படுமோ என்ற ஒரு மனநிலையும் அதன் காரணமாக பலருக்கு தள்ளி போகக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. இதனாலேயே பலர் திருமண வயதை கடந்து அதிக வயதாகிய பிறகு ஒரு விரக்தி மனப்பான்மையை அடைகின்றனர். எனவே இனி எனக்கு மன வாழ்க்கையே இல்லை என்ற ஒரு சூழ்நிலையை அடைந்து திருமணம் செய்யாமலே இருந்து விடுகின்றனர். இதற்கு ஜாதக கட்டங்களில் மிக முக்கியமாக எவையெல்லாம் அமைகிறது, இந்த திருமண தடைகளை விலக்குவதற்கான பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது, பலருக்கு திருமண பொருத்தம் இல்லாமலே கூட திருமண பாக்கியம் கிடைப்பதுண்டு. ஏனென்றால் அந்த மணமகனுக்கோ அல்லது மணமகளுக்கோ திருமண பாக்கியம் இருக்கும்போது இதில் எவரேனும் ஒருவருக்கு இல்லாமல் இருந்தாலும் கூட அவர்களுடைய மனம் ஒத்துப்போகையில் அந்த திருமண பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதே சமயம் ஜாதகத்தினால் தோஷங்களின் காரணமாக திருமணம் தடைபடுகிறது, தள்ளி தள்ளி செல்கிறது என்றால் அதற்கு சில நுட்பமான காரணங்களும் பார்க்கப்படுகிறது. என்னவென்று பார்க்கும்போது ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட கலஸ்திரஸ்தானம் வலுவிழந்து இருக்கும் போது திருமண தடைகளை அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இந்த இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் சாதகமாக இல்லாத போதும் கூட சில தடைகள் ஏற்படும். ஏனென்றால் மிக முக்கியமாக செவ்வாயின் பங்களிப்பு, செவ்வாய் தோஷம் உட்பட பல்வேறு வகையான தோஷங்களை ஏற்படுத்துவதால் செவ்வாயினுடைய அமைப்பும் சுக்கிரனுடைய அமைப்பும் மிக முக்கியமாக ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் இந்த இரண்டு கிரகநிலைகளுடைய பார்வை ஏழாம் இடமாகிய கலஸ்திரஸ்தானத்தில் பதியும் போது அவர்களுடைய வாழ்வில் திருமண தடைகள் நிச்சயமாக ஏற்படாது. ஜாதக கட்டங்கள் சரியாக இல்லை என்றாலும் பார்வையின் பலனால் யோகம் நிச்சயமாக உண்டு. அதே போன்று ஜாதக கட்டங்கள் சரியாக இல்லை என்றாலும் லக்னம் சிறப்பாக இருக்கும் போதும் தடைகள் நிவர்த்தியாகும். ஜாதக கட்டம் வலுவாக திருமண பாக்கியத்தை கொடுத்தும் லக்கணங்கள் அல்லது பார்வைகளால் தோஷம் ஏற்பட்டாலும் சில தடைகளை சந்திப்பதற்கான சூழல் திருமணத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே மிக முக்கியமாக கலஸ்திரஸ்தானம் எப்படி இருக்கிறது என்பதை நிச்சயமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இது மட்டுமல்லாது ஜாதகம், லக்கணம், பார்வை இவை அனைத்துமே சாதகமற்று இருக்கும் போது கூட பலருக்கு எளிதாக திருமண பாக்கியம் கிடைக்கிறது. அதற்கு காரணம் 2, 12, 4, 5 மற்றும் 11 ஆகிய இடங்கள் தான். இவை ஏதேனும் ஒரு வகையில லக்னத்தோடு தொடர்பாக வலுவாக இருந்தாலோ அல்லது ஏழாம் இடம் கெட்டு போயிருந்தாலோ திருமணம் எளிதாக ஆகிவிடும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இரண்டாம் இடம் வலுவாக இருந்தால் அவருக்கு நிச்சயமாக குடும்ப பாக்கியம் நிறைந்து கிடைக்கும். நான்காம் இடம் வலுவாக இருந்தால் அவருடைய வாழ்வை சுகபோக வாழ்க்கையாக அமையும். ஐந்தாம் இடம் வலுவாக இருந்தால் வம்ச விருத்தி நிச்சயமாக உண்டு. 11ஆம் இடம் வலுவாக இருந்தால் லௌகீக ஆசைகள் நிறைவேறக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கும். 12ஆம் இடம் வலுவாக இருந்தால் இல்லற வாழ்வில் பாலியல் சுகங்களை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும். இவை ஏதேனும் ஒரு வகையில லக்னத்தோடு தொடர்பு கொள்ளும் போது அந்த ஜாதகருக்கு இல்லற வாழ்வானது அமைகிறது.
அதற்கு ஏற்ற தசா புத்திகளும் திசைகளும் நடக்கும் போதும் நல்ல வலுவான முறையில் திருமண பாக்கியம் கிட்டுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஆனால் பெரும்பாலும் திருமண தடைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக ஜாதகத்தில் பார்க்கும்போது 8ஆம் இடத்தில் சனியும் 2ஆம் இடத்தில் ராகுவும் அமரும் போது பல தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் எல்லா ஜாதகக்காரர்களுக்குமே 8இல் சனி 2இல் ராகு என்று இருக்கும் போது தடை அதிகமாக ஏற்படுமா, சர்வதோஷம் அதிகமாக பாதிக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் ராகு 1.5 வருடங்கள் ஒரு ராசியில் சஞ்சரி பாருங்க. அப்படி பார்க்கும்போது அந்த 1.5 ஆண்டுகள்ல பிறக்கக்கூடிய அனைவருக்குமே ராகுவின் தோஷம் நிச்சயமாக இருக்கும். அதே போன்று சனி 2.5 ஆண்டுகள் வலுவாக சஞ்சரி பாருங்க. அப்படி சனி 2.5 ஆண்டுகள் சஞ்சரிக்கும் போது 2.5 ஆண்டுகள் பிறக்கக்கூடிய அனைவருக்குமே அஷ்டம தோஷமானது இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட லக்கணம், பார்வை இவற்றில் சாதகமாக இருந்தால் நிச்சயமாக திருமண தடைகள் விலகும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த தோஷங்கள் இருக்கும்போது அந்த தோஷங்களை நீங்கள் நிச்சயமாக பரிகாரத்தின் மூலமாக நிவர்த்தி செய்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது ராகு கேது சனி திசை கடந்துவிட்டால் இனி எப்போது வரப்போகிறது என்பதையும் தசா புத்திகளின் அடிப்படையில் கணக்கிட்டு பார்த்துதான் ஒரு முடிவுக்கு வரவேண்டிய ஒரு சூழ்நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சுத்த ஜாதகமாக இருந்தாலும் கூட திருமண வாழ்வில் பல பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய யோகம் உண்டு. பெரும்பான்மையான கிரகநிலைகள் உச்சம் பெற்ற ராமருடைய வாழ்க்கையில் கூட திருமண வாழ்வில் பல பாதிப்புகளையும் பல கஷ்டங்களையும் சந்தித்தார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே சமயம் ஒரு ராசியில் கூட, குறிப்பாக ஒரு ராசியில் ஒரு கட்டங்கள் கூட இந்த கிரகநிலையும் உச்சம் பெறவில்லை என்றாலும் கூட அவருடைய வாழ்க்கை செழிப்பாக இருப்பதற்கான யோகமும் உண்டு. எனவே வெறும் ராசி கட்டங்களை மட்டும் வைத்து நாம் கணித்து விடக்கூடிய முடியாது. லக்கணம் மற்றும் பார்வை என பல காரணங்களை கொண்டு மட்டும்தான் திருமணத்தில் உள்ள தோஷங்களை நிவர்த்தி செய்து திருமண பாக்கியம் எப்படி அமையும் என்பன்ற முடிவிற்கு நாம் நிச்சயமாக வர வேண்டும். இது மட்டுமல்லாது என்னுடைய ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்கிறது, சனி தோஷம் இருக்கிறது என்ற எதிர்மறையான சிந்தனைகளை வளர்த்து கொள்வதை தவிர்த்திடுங்க. அந்த தோஷங்களுக்கு இணையான பரிகாரங்களை மேற்கொள்வதால் தோஷ நிவர்த்தி நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது திருமணங்கள்ல மன பொருத்தம் வந்துவிட்டால் நிச்சயமாக மன பொருத்தத்திற்கு பிறகு ஒரு பெண்ணிற்கு ஆணையோ அல்லது ஆணிற்கு பெண்ணையோ பிடித்து இரு வீட்டாரிற்கும் பிடித்து விட்டால் ஜாதகம் பார்க்கும்போது ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை நிவர்த்தி செய்து மன வாழ்வை இனிமையாக தொடரலாம். ஆனால் அந்த தோஷங்களை தங்களுடைய எதிர்மறையான சிந்தனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவற்றை நாம் நிவர்த்தி செய்து விட்டோம் என்று உங்களுடைய இல்வாழ்வை துவங்கும் போது அவற்றில் மிக சிறப்பான ஒளிமயமான எதிர்காலம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது திருமண தடைகள் இருக்கிறது, கிரக தோஷங்கள் இருக்கிறது என்று நினைத்தால் கிரகத்தில் தடைகள் ஏற்பட்டால் நிச்சயமாக பரிகாரங்களை மேற்கொள்ளுங்கள்.
இந்த கிரகங்களை விட மிக பெரியவன் படைத்த இறைவன். எனவே அவன் நிச்சயமாக நமக்கு பல நல்ல வழிகளை தான் செய்து கொடுப்பார். ஏதோ ஒரு காரணத்திற்காக திருமணம் தள்ளி சென்றாலோ அல்லது தடைபட்டாலோ அவற்றை எண்ணி துவள வேண்டாம். மனதில் இருக்கக்கூடிய தோஷங்களை அல்லது குழப்பங்களை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கிரக தடைகளுக்கான பரிகாரத்தை மேற்கொள்ளுங்கள். பெரும்பாலும் கிரக தோஷங்களாக பார்க்கப்படுவது ராகு, கேது மற்றும் சனி தோஷம்தான் மிக முக்கியமான ஒன்றாகவும் செவ்வாய் தோஷமும் இதில் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த மூன்று கிரக நிலைகளின் காரணமாக ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கு சரியான முறையில் பரிகாரத்தை மேற்கொள்ளுங்கள். நவ கிரகங்கள்ல எந்த கிரகத்தால் தோஷம் ஏற்பட்டாலும் அதற்கான பரிகாரம் உண்டு. சர்ப்பதோஷம் என்றால் ராகு கேது ஆலயம் திருநாகேஸ்வரம் சென்று அதற்கான பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். திருநள்ளாறு சென்று சனி பகவானின் திருமண தடைகள் பரிகாரத்தை மேற்கொள்ள முடியும். இப்படி எந்த கிரகங்களால் தோஷம் ஏற்படுகிறதோ அந்த கிரக தோஷத்தை நீக்கக்கூடிய வகையில் பரிகாரம் செய்தால் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்வில் இல்வாழ்க்கை மட்டுமல்ல அனைத்தும் சிறப்பாக அமைவதற்கான யோகத்தை கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கும்.